உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 2025 வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தா என்னென்ன ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் வருது அப்படின்றது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஆடி பெருக்கு, நம்ம வந்து பார்த்தா ஒரு கோயிலுக்கு போய், குறிப்பாக பார்த்தா ஒரு கெங்கையில் போய் தலைமுழுகிட்டு வந்தால் நம்ம பாவங்கள் சுத்தமாகும் அப்படின்றது தான் இந்த ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது வந்து பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி. அதாவது கிரிவலம் போயிட்டு வரவங்களுக்கு ஒரு அருமையான உகந்த நாள் இன்றைக்கி 8ஆம் தேதி. அது போக வரலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு எடுத்துக்கிறது கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். அதே 9ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவணி அவிட்டம், அதாவது ஒரு பரிகாரங்கள் செய்துக்கிறதுக்கு, தெய்வத்தை வணங்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் ஆவணி அவிட்டம். சரிங்களா? அடுத்தது பார்த்தா 16ஆம் தேதி அப்படி பார்த்தா கோகுல அஷ்டமி, அற்புதமான ஒரு நாள். தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு கோகுல அஷ்டமி 16ஆம் தேதி அற்புதமான ஒரு நாள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 22ஆம் தேதி வாஸ்து நாள். நம்ம ஏதாவது வாஸ்து பார்த்து செய்கிறதுக்கு அருமையான ஒரு வாஸ்து நாள். அது போக அன்னைக்கு அமாவாசையும் வருது. 22ஆம் தேதி வாஸ்து நாள், அன்று போக அமாவாசை. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டான்றது விநாயகர் சதுர்த்தி. இந்த நாட்கள் வரும்போது உங்களுக்கு தேவை எதுவோ அது நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இது போக அதாவது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, சாமி என் ராசி துலா ராசி, எனக்கு எந்த சாமி கும்பிட்டா நல்ல பலன்கள் கொடுப்பாரு, எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தா சிங்கப்பெருமாள், ஸ்ரீரங்கம் திருச்சியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? செங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கம் திருச்சிக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பொது பலன் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா 40% தான். அப்போ 60% எதுன்னா நம்ம ஜாதகம்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதிகள் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொடுத்துருக்கிறாரா, அவர் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ராகுடைய நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நல்லா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி, அப்போ நம்ம ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அடுத்தது நம்ம லக்னத்துக்கு அதிபதி, இவங்க எல்லாம் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இது போக நம்மளுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறது யாருன்னா இந்த திசா புத்தி அந்தரம். அப்போ திசா புத்தி நல்லா இருக்குதா அது நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு 5, 7, 9, இந்த 5, 7, 9 கிரகங்கள் நல்லா இருந்தால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ரினிவல் பண்ணுற மாதிரி. அப்போ உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி பார்த்தா செவ்வாய் பகவான். 9ஆம் இடத்துக்கு அதிபதி பார்த்தா புதன் பகவான். அப்போ இந்த 3 கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அது நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்போ நான் சொல்கிறது உங்கள் நட்சத்திர ராசி லக்னத்துக்கு அதிபதி, திசா புத்தி, 5, 7, 9க்கு அதிபதி நல்லா இருக்கிறாங்கன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா இப்போ வந்து துலா ராசி, துலா ராசிக்கு வந்து பார்த்தா இப்போ உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா இன்றைக்கி 9ல் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலுமே யார் நல்லா இருக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்குவோம். காரணம் என்னென்னா குரு பார்த்தா கோடி நன்மை, குரு பார்த்தா கோடி, அதாவது பாவங்களும் நம்ம தீர்த்து கொடுத்துருவாருன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ 9வது பாவகத்தில் இருக்கிறார், பாக்கிய குருவாக இருக்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா திருமண வரன் மேக்சிமம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு திருமண வரன், குழந்தை இதெல்லாமே கொடுக்குறவரில் யாருன்னா குரு தான். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகும். அப்படி பார்த்தா குரு உங்களுக்கு வந்து பாக்கிய குருவாக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் வரன் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நல்லாயிருக்கும். அது குறிப்பாக பார்த்தா ஆகஸ்ட் 3 தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். ஏன்னா ஆகஸ்ட் 3 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி 18க்குள்ளார வந்துடுது இல்லையா? 18க்கு மேலே ஆடி பெருக்கு முடிஞ்சிருது இல்லைங்களா? 18க்குள்ளார எதுவும் செய்யக்கூடாது. 18க்கு மேலே எது செஞ்சாலும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு அதுக்கு மேலே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு அமையும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தா குரு வந்து 5ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. பொதுவாக குரு பார்வை பார்க்குற இடத்துக்கு என்ன பார்வை பார்க்குறாரோ அந்த பலனை கொடுத்துருவாருன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு வந்து மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசி பார்த்தா 5வது ராசியாக பார்க்குறாரு. அப்போ புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுத்துருவார். ரொம்ப வருஷமாக இல்லைங்க, இதுக்காக வேண்டி நாங்கள் வந்து ஒரு தத்தெடுக்கலாமான்னு இருக்கிறோம், ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்ருக்குறோம், ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டுருக்குறோம், கோயில் கோயிலுக்கு போய் வேண்டுதல் வச்சிட்ருக்குறோம், நாங்கள் கும்பிடாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வரம் வந்து ஒரு அதாவது புத்திர பாக்கியம் ஒரு வரமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு குரு பகவான் பார்வை 5வது பார்வையாக பார்க்குறதுனால புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு 9வது பாவகத்தில் இருக்கிறார். குரு கூட போய் இணைஞ்சிருக்கிறார் பார்த்தியா? அதனால் பார்த்தா எப்பயுமே குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வண்டி காரு மாத்திரை யோகத்தையும் கொடுத்துருவார், திருமண யோகத்தையும் கொடுத்துருவார், புத்திர பாக்கியத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரனுடைய வேலை என்ன? வண்டி வாகனம், ஆடம்பரம், அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறது. குருவுடைய வேலை என்ன? திருமணம், புத்திர பாக்கியம் கொடுக்கறது. இது ரெண்டு கிரகம் ஒன்றா சேரும்போது வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயமாக சுக்கிரன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு 21 தேதி வரைக்கும் குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறதுனால அதாவது தொழில் ரீதியான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வெளிநாடு போகிறதுக்கோ, வெளி மாநிலம் போகிறதுக்கோ, இல்லை அதே மாதிரி பார்த்தா சொந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கோ இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் ஆரம்பிங்க, கண்டிப்பாக அது சூப்பராக போகும். இல்லை உடல் உபாதை இருக்குதுங்க, நோயினுடைய பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன்றீங்களா? இப்போ பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக குறையும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தா விவசாயம், தோட்டத்துறவில் ஒன்றும் வளர்ச்சி இல்லை. ரெண்டாவது நான் ஐடி கம்பெனியில் கூட நான் வேலை செய்கிறேன், எனக்கு அந்த இடத்துல வேலை செஞ்சு எனக்கு ஒரு அதாவது நல்ல பேர் இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு விவசாயம் முதல் IT company வரைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு முதல் கொண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மன உளைச்சல் இருந்திருந்தாலும் அந்த மன உளைச்சல் இப்போ கொஞ்சம் சரியாகும், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் பிரச்சனை ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கை மட்டும் வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, இன்னொரு 10 லட்ச ரூபா வாங்கி நம்ம ஒரு முதலீடை வாங்கி போட்டுடலாம், ஒரு காரியத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இப்போ நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா செவ்வாய் இப்போ 12ல் போய் இருக்கிறார். 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். செவ்வாய் இப்போ 12ல் போய் மறையும் போது என்ன பண்ணுவார்னா அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ண மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. ஒருத்தருக்கு ஜாமீன் எழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ, உதவின்னு செய்ய போனால் கூட உபத்திரியம் வரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சனி 6ஆம் இடத்துல இருக்கிறார். சனி 6ஆம் இடத்துல இருந்து இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது என்ன, 6ஆம் இடம் அப்படின்னா இன்றைக்கி ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கடன் நோய் நொடி இந்த மாதிரி இடம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அத்தியாவசியமாக இருந்தால் ஒரு விஷயம் பண்ணுங்க, ஆடம்பரத்துக்கு இப்போ பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ சனிவே வக்கரத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவாங்க, யார் மூலியமாவது இது நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, உங்களுக்கு கெயின் இருக்கும், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும், இந்த லோன் அப்ளை பண்ணுங்க, இது உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது இந்த ஒரு பேங்கு பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி அலுவலக சார்ந்த பிரச்சனைகள் இப்போல்லாம் கொஞ்சம் தாமதமாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே கண்டிப்பாக இந்த டைம் நல்லது. சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ துளாராசிக்காரங்களுக்கு சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தொழில் முடக்கமாக தான் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல புதன் போய் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா, வேலை இருக்கும், வருமானம் இருக்காது. வருமானம் வரும், வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. சம்பாதிக்கிறது தெரியும், போகிறது தெரியாது. மாடு கறக்க போன குடிக்க கரெக்டாக போயிடும். அப்போ இன்றைக்கி 11ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் வந்து வக்கரத்துக்கு போகிறார். அப்போ வக்கரத்துக்கு போன வாட்டி, அதாவது வக்கர நிவர்த்தி அடைகிறார். நிவர்த்திக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4 காசு நிற்கும். அப்போ தான் நீங்கள் அந்த எடுத்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். சரிங்களா? அப்படி பார்த்தா இன்றைக்கி கட்டான்றது பணக்காரன் எல்லாமே இன்றைக்கி நல்லா சாதிச்சிருவோன்னு சொல்ல முடியாது, ஏழை எல்லாமே இன்றைக்கி வீழ்ந்துருவோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா முடியலன்னு சொன்னவங்களுக்கு இது ஒரு முயற்சி எடுக்கிற நேரம் தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா தன்னம்பிக்கையோட போராடிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக 11ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். காதல், கல்யாணம், விவகாரம் எல்லாம் சரியாகும். ரெண்டாவது குடும்பத்தில் 4 காசு மிச்சமாகும். தொழில் துறையிலையும் சாதிக்கலாம். மண்மனை சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். உடல் உபாதைகள் மெயினாக சரியாகும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா 16 தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு வேலையில் 4 காசு சம்பாதிக்கிற வாய்ப்பு கொடுப்பார் 17ஆம் தேதி வரைக்கும். அப்போ 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா அந்த சூரியன் 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. லாபஸ்தானம் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ கணவன் மனைவி உக்காந்து யோசித்து ஒரு காரியம் முடிவு பண்ணி அந்த காரியம் பண்ண முடியாமல் தாமதமாகிக்கிட்டு செஞ்சு புரோஜனம் இல்லாமல் அவசரப்பட்டுட்டோமோ நினச்சி புலம்புறவங்களுக்கு 17 தேதிக்கு மேலே மாத பலன், மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவார், வயதுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார். அப்போ அந்த 4 காசு வீட்டில் மிச்சம் வைக்கிற யோகத்தை கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? ஏன்னா இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சு என்னென்னா துளாராசிக்காரங்களுக்கு எங்கே போய் யார் பார்த்தாலும் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது, ராகு பார்வை நல்லா இருக்குது, அடுத்தது வந்து குரு பார்வை நல்லா இருக்குது, சனி பார்வை நல்லா இருக்குது. ஆனால் இப்போ சனி வக்கரம் அடைஞ்சதுனால சிலருக்கு சில குழப்பங்கள் இருக்குதான் செய்யும்.
இவர் சொல்கிறத நடக்குமா, நம்பலாமா, இல்லை இது நம்பி போகலாமா, வெயிட் பண்ணலாமா, இல்லை நம்ம இறங்கி தான் பார்க்கலாமா, இது போல் உங்கள் மைண்டு வந்து ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் என்னென்னா பொறுமையாக இருங்க. சரிங்களா? நல்லது நடக்கும். ஆனால் ஆடம்பரத்துக்கு இப்போ பண்ண வேண்டாம், அத்தியாவசியத்துக்கு பண்ணுறதை பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நிச்சயம் நல்லது நடக்கும். சரிங்களா? அதனால் 100% 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உடைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் கலைத்துறையில் இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தாலும் சரி, இல்லை அதாவது இங்கே இருந்து சுயத்தொழில் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாலும் சரி, 11ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் போராடலாம். இது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபாரம். இதை வச்சு நீங்கள் மேலே வரத்துக்கு பாருங்கன்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.